அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 80 ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 9:05க்கு பிறந்தோன்னா 9:05க்கு 2 மணிக்கு பிறந்தோன்னா 2 மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று 1:59க்கு பிறக்கணும், இல்லை 1:58க்கு பிறக்கணும், இல்லை 2:01க்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு 2-3 விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு தேவையான பதில் என்னால் சொல்ல முடியாது. நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இது மாட்ட மாட்டேங்குது. என்னென்னா அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது, அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கிறது ஒன்று தான் இருக்குது. ஆனால் அல்டிமேட்டாக நடக்கிறது வேறையாக இருக்குன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நடக்கணும்னா அது பகவத் சங்கல்பம் இருக்கும்பொழுது நடக்கும். அது இருக்குன்னா நான் இருக்குன்னே சொல்லிடுவேன். இப்போ புதன் சம்மந்தப்பட்டதுன்னா ரெட்டை மாடி கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம். அது டிபெண்ட்ஸ், அந்தந்த ஜாதகங்கள் அந்தந்த கிரகங்கள் கரெக்டாகும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான பலன்கள் வரும்பொழுது மட்டும் என்னால் இனிமேல் அந்த வீடியோஸ் பண்ண முடியாது. நார்மலாக டெய்லி ப்ரெடிக்ஷன் ஆகட்டும், வார பலன்கள் ஆகட்டும் என்னால் நேரடியாக வந்து உட்காந்து பண்ண முடியாதுல்ல, because of my schedule being busy. ரெண்டாவது, எதிர்பாராத நம்மளுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து இனிமேல் நம்ம யாரெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கார்டு போட்டிருக்கோம். அதாவது யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இனிமேல் ஒரு வசதி ரெடி பண்ணியிருக்கோம். புது பேஜ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய இடத்துல. ஸோ let's see, பகவான் அனுகிரகத்தில் அது நமக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு நடத்திக்கலாம். இல்லைனாலும் சரி, நம்முடைய சேவை கண்டிப்பாக தொடரும். பகவத் சங்கல்பம், பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அத்தனை பேரும் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம பேசுகிறோம்னா குரோதி ஆண்டிற்கான பலன்களை பற்றி பேச போகிறோம். It's called Tamil new year.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2024. சரி, தமிழ் புத்தாண்டுனா ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் பொதுவாக அத்தனை பேருக்கும் ஏற்பட்டுரும். 2024 ஏப்ரல் 13ஆம் தேதி நைட் 9:34 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு சூரிய பகவான் வரும் பொழுதுவான் அது தமிழ் நியூராக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான வருஷத்துக்கான பெயர் பார்த்திங்கன்னா குரோதி அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஆண்டு ஜனிக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் ஜனிக்கிறது. விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுவும் செவ்வாயுடைய வீடு. அது மிதுனத்திற்கான ஒரு ஸ்தானம். ஸோ மிதுனம் விருச்சிகம் இரண்டும் இன்டர் கனெக்ட் ஆகிறது இதில். ஸோ மிருகசீரிஷங்கிறது மிதுனம், which means மூணாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது மெதுவாக 3 8 கூடிய பாவகங்கள்லாம் இந்த ஒரு வருஷத்துடைய பலன் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்துக்கும் வச்சே ஒரு பலன் எடுக்கலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க ராசிநாதன் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. வாய் பேசுனீங்கன்னா பிரச்சனை, வீட்டில் சண்டைனா சண்டை, பயங்கர சண்டை, உடம்பு உஷ்ணத்தினால் நாக்கு வாயெல்லாம் கொஞ்சம் புண்ணு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிரன் ராகு புதன் மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்கனால செம்ம பணம் வரும். பேர் ஆனால் கெடும், ஆன்லைனில் பேடு கெடும். அப்பப்போ ஏதோ ஒரு அலிகேஷன் உங்கள் மேலே. இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு பிரச்சனை வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பண வரவில் எந்த பிரச்சனை கிடையாது, பங்கம் கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட்டு, லாட்ரி டிக்கெட்டு, எதிர்பாராத பண வரவுகள், இதெல்லாம் பணம் வராதுன்னு சொல்ல நிலமையில அதெல்லாம் பணம் வரும், சூப்பராக இருக்கும். நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சூரியன் குரு சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய யோகம். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. நிறைய பேர் கார்டியாலஜிஸ்டாக ஆக போகிறீங்க. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் மெயினாக பேங்க்கில் கிடைக்கும், இல்லைன்னா ஸ்கூலில் கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸில் உட்காருவீங்க. ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒருவேளை நீங்கள் ஐடி, மீடியா அந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாரின் போவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஒரு முறையாவது கண்டிப்பாக ஃப்ளைட் ஏறுவீங்க, அதில் டவுட்டே இல்லை. ரெண்டாவது பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்துல தான் இந்த ஒரு ஆண்டு ஆரம்பிக்கிறது. ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மெயினாக மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. ஸோ பேசிக்லி வந்து பகை இல்லாமல் இந்த வாழ்வு கிடையாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ பகை யார்கிட்ட? மெயினாக அண்ணன் தம்பி சகோதரர்கள், வாழ்க்கை துணை, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட தான் பிரச்சனை வரும். அடிவயிறு உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும், கவனம் தேவை. நிறைய நல்ல விஷயங்களுக்கு தான தர்மங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி நடக்கிறது. ஹார்ட்லி என்ன ஒரு 20 நாள் 15 நாள் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். அபாரமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. என்ன பண்ணணும்? அதாவது உங்கள் ஊர் எல்லை பிராந்தங்களில் எல்லை காவல் தெய்வங்கள் இருப்பாங்க.
எலுமிச்சம்பள மாழையை கொண்டு போய் போட்டு வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ மோஸ்ட்லி குரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள், குரோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். மே மாதம் 1ஆம் தேதி காலை 9:30 அப்புறம் ஒரு யானை, ஒரு குதிரை, 22 பசுமாட்டுகள், 51 பிரம்மச்சாரிகள், 9 பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி. இந்த ஆண்டு நன்னா இருக்கணும் உங்களை எத்தனை பேருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் பேர் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்டுருவோம். இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம். கரெக்டாக 9:30 மணிக்கு ஆரம்பிச்சு Gajakesari Stellar Astrology அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம். நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு. ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக, சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.